சினிமா ஆக்டர் எல்லாம் ஹீரோ தனியாக workout பண்ணி பார்த்துருப்பீங்க, ஹீரோயின் தனியாக workout பண்ணி பார்த்துருப்பீங்க. ஆனால் ஒன்றா சேர்ந்து கப்பலாக workout பண்ணி பார்த்துருக்குறீங்களா? பார்த்துருக்க மாட்டீங்க. இந்த வீடியோவில் நம்ம பார்க்கலாம் வாங்க. ரியல் கப்பல் ஒன்றா சேர்ந்து workout பண்ண டாப் 2 மட்டும் யார் யாருன்றதை பார்க்கலாம். நம்பர் 1 மட்டும் பார்க்க மிஸ் பண்ணிடாதீங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
தடை அதை உடை புது சரித்திரம் படை நமது.
நம்பர் 2 ஸ்னேகா பிரசன்னா. இவங்க ரெண்டு பேரும் workout பண்ணுவாங்க. ரெண்டு பேரும் தனித்தனியாக workout பண்ணி வீடியோவை அப்லோட் பண்ணியிருக்காங்க. அந்த வீடியோ நம்ம நிறைய பேர் பார்த்துருப்போம். ஆனால் ரெண்டு பேரும் ஒன்றா சேர்ந்து workout பண்ண வீடியோ நிறைய பேர் பார்த்துருக்க மாட்டீங்க. அவங்களுக்காக தான் இந்த வீடியோ. இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து workout பண்ணுறதை பார்க்க எவ்வளோ அழகாக இருக்குதுல. இவங்களுடைய ஜோடி நிறைய பேருக்கு பிடிக்கும். இந்த கப்புள்ஸ்க்கு நிறைய ஃபேன் ஃபாலோவர்ஸ் இருக்காங்க. என்னதான் ஸ்னேகா பிரசன்னாவோட ஒரு வயசு மூத்தவங்களா இருந்தாலும் இவங்களுக்குள்ளே இருக்கிற காதல் பார்க்க ரொம்ப அழகாக இருக்குது. நம்பர் 1 யாருன்றதை பார்க்குறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நீங்கள் NizSha Clicks சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே லைக் பட்டனை தட்டி விட்டுருங்க. நம்பர் 1 சூர்யா ஜோதிகா. எல்லாருக்கும் ரொம்பவும் பிடிச்ச கப்பல், எல்லாருக்கும் ரொம்பவும் ஃபேவரட்டான ஜோடி அப்படின்னாலே அது சூர்யா ஜோதிகா தான். இவங்க ரெண்டு பேரும் workout பண்ணுற வீடியோஸ்லாம் நிறைய பார்த்துருப்போம். அதுலேயும் சூர்யாலாம் workout பண்ணி அவரோட பாடி எவ்வளோ ஃபிட்டாக வச்சுருக்கிறாரு. இவருக்கு ஈக்குவலாக இப்போ ஜோதிகாவும் workout பண்ணிகிட்ருக்காங்க. ஜோதிகா workout பண்ணுற வீடியோஸ்லாம் நிறைய பேர் பார்த்துருப்பீங்க. எவ்வளோ எஃபோர்ட் போட்டு அவங்க workout பண்ணிகிட்ருக்காங்க. இவங்க ரெண்டு பேரும் இவ்வளோ எஃபோர்ட் போட்டு தனித்தனியாக workout பண்ணுறதை விட இப்படி ஒன்றா சேர்ந்து workout பண்ணுறதை பார்க்க எவ்வளோ அழகாக இருக்குது. ரொம்ப ஹாப்பியாகவும் இருக்குது. உங்களில் யாராச்சும் உங்கள் லைஃப் பார்ட்னர் கூட இதே மாதிரி ஒன்றா சேர்ந்து workout பண்ணுறீங்களா? அந்த மாதிரி workout பண்ணுறவங்களா இருந்தீங்கன்னா கமெண்ட் பண்ணுங்கள். அப்படியே இந்த ரெண்டு கப்புள்ஸில் எந்த கப்புள்ஸ் workout பண்ணுற வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்றதையும் கமெண்ட் பண்ணிடுங்க.